Yahowaeeray Prayer Time வழியாக தேவநாமம் மகிமைப்படுவதாக உங்களையும் welcome பண்றேன். பிரியமானவர்களே, நாம ஒவ்வொருத்தரும் ஆண்டவரை நேசிக்கிறோம். அதே நேரம் ஆண்டவர் நம்மை அதை விட அதிகமா நேசிக்கிறாங்க. எவ்வளவு நம்ம மேல அன்பு காணப்பட்டாலும் நாம தவறு என்ற ஒன்றை செய்யும்போது அவர் நமக்கு தகப்பனாக அந்த தவறுக்கு ஏற்ற விதத்தில், அதாவது கற்றுத்தருதல், சிட்சித்தல், இப்படி செயல்படுறாங்க. ஆனா நாம ஒண்ணு புரிஞ்சுக்கணும். அது மட்டுமல்ல, ரோமர் 14:12 படி, ஆதலால் நம்மில் ஒவ்வொருவனும் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்புவிப்பான். எதற்கு தெரியுமா? நாம செய்யற ஒவ்வொரு காரியத்திற்கும் அடுத்துள்ள பகுதியில முதல்ல யாரையும் ஒருவருக்கொருவர் குற்றவாளிகளாக தீர்க்கக்கூடாது. ஏன்னா நம் தேவன் ஒருவர் தான் நீதியுள்ள நியாயாதிபதி. அவர் தான் எல்லாமே அறிந்தவர். நாம மேலோட்டமா பார்த்து யாரையும் தீர்க்கக்கூடாது. ஏன்னா நாம தீட்டு தவறு என்று தீர்க்கிற காரியங்கள் ஏதேனும் ஒரு வகையில ஆண்டவர் முன்பாக நீதியாக காணப்பட்டால் நாம குற்றவாளிகளாக காணப்படுவோம். நாம நமது சொந்த சகோதரர்கள் தெரிந்தவர்கள் காரியத்துல சில நேரத்துல இவங்க தானே அப்படின்னு நினைச்சு சில முடிவுகள் வார்த்தைகளை விடக்கூடாது. ஏன்னா ஆண்டவர் அவங்களையும் நேசிக்கிறாங்க, அவங்களுக்காக தான் மரித்தாங்க. ஏன்னா தேவனுடைய பார்வையில நாம எல்லாரும் அவருடைய பிள்ளைகள் தான். திடீர்னு அவங்களுடைய காரியத்துல ஒரு நியாயம் வெளிப்பட்டு அவங்க ஆசீர்வதிக்கப்பட்டா நாம அந்த நேரம் புரிஞ்சுக்கிட்டு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா நம்மால் அவங்க மனம் புண்பட்டதுன்னா புண்பட்டது தான். எனவே கவனமா இருங்க. எல்லாவற்றையும் செய்யும் முன் ஆண்டவர் என்ன பார்க்குறாங்க, நான் கணக்கு கொடுக்கணும் என்பதை நீங்க மறக்காதீங்க. சரியா? இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் நம்புறேன். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.